சிங்கப்பெண்ணை சீரியல விட்டு நடிகை ஜீவிதா அவர்கள் விலகினத பத்தியும் ஏன் விலகினாங்க அப்படின்றத முதல் முறையா இந்த சீரியலோட மெயின் ஹீரோயினான நடிகை மனிஷா மகேஷ் அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சொல்லிருக்காங்க பார்க்கலாம் சண்டேவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற சீரியல்கள்ல இப்போ சிங்க பெண்ணை சீரியலுக்கு தான் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு இந்த சீரியல்ல நடிக்கிற எல்லாருக்குமே முக்கியத்துவம் இருக்கும் குறிப்பா ஆனந்தி ஜெயந்தி சல்மா காயத்ரி ரஜினா இவர்களோட கேரக்டர்ஸ்க்கு ரொம்பவே அதிகமான இம்பார்டன்ஸ் இருக்கும் இந்த காரணத்திற்காகவே டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல சன் டிவில மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் சீரியல்ல கிட்டத்தட்ட பல மாசமா தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு இதுல ஆனந்தி பெஸ்ட் ஃப்ரெண்டான ரஜினா கேரக்டர்ஸ்ல நடிச்சுட்டு வந்த நடிகை ஜீவிதா அவர்கள் திடீர்னு சீரியல விட்டு எதுவுமே சொல்லாம வெளியிட்டாங்க இதனால சீரியல் ரசிகர்கள் பல குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இத பத்தி இந்த சீரியலோட மெயின் ஹீரோயினான நடிகை மனிஷா

அடுத்தடுத்து பல விறுவிறுப்பான திருப்பங்கள் வந்துட்டு இருக்கிறதுனால அவங்களோட சீன்ஸ் சீரியல்ல ரொம்பவே கம்மி ஆயிட்டு இருந்துச்சு அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதுவும் ஒரு புது சீரியல்ல மெயின் லீடா நடிக்க கண்டிப்பா அந்த புது சீரியல்ல அவங்க ஆசைப்பட்ட மாதிரி பெரிய ஆளா வருவாங்க இவ்ளோ பெரிய வாய்ப்பு கிடைச்சா யாரா இருந்தாலும் தனக்குன்னு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கதா பாப்பாங்க அதே மாதிரிதான் ஜீவிதாவும் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க இந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் வேற வழி இல்லாம இப்போ இந்த சீரியலை விட்டு விளையிட்டாங்க மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல இந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் வேற வழி இல்லாம இப்ப இந்த சீரியலை விட்டு விளையிட்டாங்க மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல ஆனா பல பேர் பல விஷயங்களை சொல்லிட்டு வராங்க அதெல்லாம் யாரும் பெருசா எடுத்துக்காதீங்க அவங்க சீரியல விட்டு போனது எனக்கு ரொம்பவே கஷ்டமாதான் இருக்கு ஆனா அவங்களோட பியூச்சர் ப்ராஜெக்ட் பெருசா ஹிட் ஆகணும் அதே சமயத்துல அவங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ண போறேன் அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை மனிஷா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நடிகை ஜீவிதா சீரியலை விட்டு போனத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் எது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தெரிஞ்சுக்கல நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க